ஏலியின் பிள்ளைகளை பார்ப்பீர்களேயானால் அவர்கள் பேலியாளின் மக்களாக இருந்தார்கள். அப்போ அந்த பேலியாளின் மக்களாக இருக்கும்போது அவர்களை நினைத்து வந்து ஏலி கவலைப்படுறான். சொல்றான், என் மக்களே, நீங்க செய்கிறது நல்லதல்ல, ஏன் இப்படி நடக்கிறீங்க? மனுஷனுக்கு விரோதமாய் மனிதர்கள் எழும்பினா ஒருவேளை நியாயாதிபதிகள் அவர்களை நியாயம் தீர்ப்பார்கள். ஒருவன் கர்த்தருக்கு விரோதமாய் எழும்பினால் அவனுக்காக நியாயம் தீர்க்கிறது யார்? இப்படி செய்ய வேண்டாம் அப்படின்னு சொன்னாரே தவிர அவர்களுக்காக கவலை அவருக்குள்ள இருந்துச்சு. ஆனா அவர் என்ன பண்ணலைன்னா கிரயம் பண்றதற்கு ஆயத்தமா இல்லை. அந்த பிள்ளைகளுக்காக திறப்பிலே நிற்பதற்கு ஆயத்தமா இல்லை. நம்முடைய காதுகளிலே வந்து நம்முடைய குடும்பங்களை குறித்து, நம்முடைய எதிர்கால வாழ்க்கையை குறித்து, பிள்ளைகளை குறித்த செய்திகளை கேட்கும் போது நம்ம வந்து வெறும் கவலைப்படுறதோட நம்ம நிப்பாட்டிடக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த இரக்கம் நமக்கு கிடைக்கிற வரைக்கும் வந்து ஆண்டவருடைய சமூகத்திலேயே தியாகம் பண்ணுகிறவர்களை தான் ஆண்டவர் தேடுகிறார். வேதம் சொல்கிறது, அவருடைய நாமத்திற்காய் காண்பித்த பிரயாசத்தை கர்த்தர் மறக்கவே மாட்டாராம். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய உணர்வு ஒன்று வேண்டும். என்ன உணர்வு வேணும் அப்படின்னு சொன்னா, கவலைப்பட்டு பிரயோஜனம் இல்லை. ஆனா அதற்கான முடிவுகளை இல்லை, அதற்கான ஒப்பு கொடுத்தலை நம்ம எல்லாருமே எடுத்தே ஆகணும். அது ஆண்டவர் வந்து நம்மிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார், உங்களிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார், ஆண்டவர் உங்களிடத்துல என்ன விரும்புகிறார், என்ன உங்களிடத்துல மாற்ற விரும்புகிறார், இதெல்லாத்தையும் நீங்க என்ன பண்ணணும்னா இந்த 21 நாட்கள்ல வந்து அலசி ஆராய்ந்து கர்த்தர் சமூகத்திலே அப்படிப்பட்ட ஒரு இருதயத்தோட நான் எப்படியாவது இதுல இருந்து என்னை மீட்டு எடுக்கணும் ஆண்டவரே அப்படின்ற ஒரு இருதயத்தோட நீங்கள் சேர்வீர்களே ஆனால் நிச்சயம் ஆண்டவர் வந்து பெரிய அற்புதத்தை கர்த்தர் செய்வார். ஆமென்.